Friends, welcome to BhairavaViews786. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆடி தபசு அப்படின்னா என்ன, அன்றைய தினம் வந்து அம்பிகையை வழிபடுவதால் நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற எல்லா தகவல்கள் நிறைஞ்ச வீடியோவாக இது இருக்கும். இந்த ஆடி மாதம் எடுத்துக்கிட்டா ஆடி மாதம் வந்து எல்லா கிழமைகளும் எல்லா திதிகளும் வந்து அம்பிகை வழிபாட்டுக்கு ஏற்ற தினமாகவே அமையும். ஏன்னா அந்த மாதத்துல சிவபெருமானே அம்பிகைக்குள்ள அடக்கம் அப்படின்றதால அம்பிகையை வந்து பிரதானமாக படுத்தி அனைத்து விழாக்களும் வந்து கொண்டாடப்படுறதுன்றது சிறந்த ஐதீகமாக நம்ம வந்து கடைபிடிச்சிட்டு இருக்கோம். இதுல முக்கியமான தினமாக வரக்கூடியது ஆடி தபசு. ஆடி தபசு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அன்றைய தினம் அம்பிகை சிவபெருமானை நோக்கி ஊசி முனையில தவம் செஞ்ச தினம் அப்படின்றதுக்காக தான் அந்த தினத்துக்கு ஆடி தபசு அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வந்திருக்கு. இந்த ஆடி தபசு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய நன்னால அம்பிகை வழிபாட்டுக்குரிய தினமாக மட்டுமன்றி சைவம் வைணவம் இது ரெண்டுமே வந்து ஒண்ணுதான் அப்படின்றத இந்த உலகத்துக்கு எடுத்து சொல்லக்கூடிய விதமாக இருக்கக்கூடிய தினம்தான் இந்த ஆடி தபசு. அதுக்கு வந்து திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்கக்கூடிய சங்கரன் கோவில்ல தான் இந்த ஆடி தபசு அப்படின்ற ஒரு விழாவே வந்து தொடங்கியிருக்கு. அம்மன் வந்து ஊசி முனையில தவம் செஞ்ச இடமுமே அந்த சங்கரன் கோவில். அதற்காக வந்து நம்ம பார்க்கணும்னா அந்த சங்கரன் கோவில் வரலாறையும் வந்து ஆலயத்துடைய சிறப்புகளையும் நம்ம வந்து கொஞ்சம் திரும்பி பார்க்கணும். அப்பதான் இந்த ஆடி தபசு அப்படின்ற எல்லா தகவல்களையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சங்கன் பதுமன் அப்படின்ட்டு ரெண்டு நாக வம்சத்தை சேர்ந்த அரசர்கள் இருந்திருக்காங்க. அவங்க சங்கன் அப்படின்றவர் வந்து சிவபெருமானையும் பதுமன் அப்படின்றவர் வந்து பெருமாளையும் வழிபட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் இடையே தான் வணங்குற தெய்வம் தான் வந்து சிறந்தவர் அப்படின்னு இடையே இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து வாக்குவாதம் ஏற்பட்டுட்டே இருந்திருக்கு. நாளடைவில் அது ரொம்ப பெரிய பிரச்சனையாகவும் மாறியிருக்கு. இதனால இதற்கு தீர்வு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக அம்பிகையிடம் வந்து இவங்க ரெண்டு பேருமே வந்து சென்றிருக்காங்க. சிவனும் விஷ்ணுவும் இருவரில் ரெண்டு பேர்ல யாரு வந்து பெரியவங்க அப்படின்றத எங்க ரெண்டு பேருக்குடையே வந்து சந்தேகம் இருக்கு, அதை நீங்க தான்மா தீர்த்து வைக்கணும் அப்படின்ட்டு அம்பிகையை சரணடைஞ்சிருக்காங்க. இதை கேட்ட அன்னைக்கு வந்து இருவரும் ஒன்றுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை ரெண்டு பேரும் ஏற்றுக்கொள்ள மறுத்திருக்காங்க. அதனால அதுக்கான உரிய காலம் வரும் வரை நீங்க வந்து பொறுத்திருந்து பார்க்கணும், அப்பதான் இதற்கான பதில் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பிகை வந்து இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து பார்வதியும் வந்து சிவபெருமானிடம் வந்து போய் வந்து முறையிடுறாங்க. நாக அரசர்கள் மட்டும் இல்லாம இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருக்குமே வந்து அரியும் சிவனும் வந்து ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு உணர்த்துற மாதிரியான காட்சியை நீங்க கொடுக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறாங்க. அதனால சிவபெருமான் என்ன சொல்றாரு, அது அவ்வளவு எளிதான ஒரு விஷயம் இல்லை, அது மிகப்பெரிய விஷயத்த வந்து நடைபெறணும், மிகப்பெரிய யாகம் தவம் எல்லாம் வந்து ஏற்ற பிறகுதான் அப்படி ஒரு காட்சியை வந்து இந்த உலகத்துக்கு வந்து வெளிப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது பார்வதி என்ன சொல்றாங்க, அந்த மிகப்பெரிய தவத்தை நானே வந்து முன்னிருந்து நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கொண்ட காரணத்துக்காக அதை ஏற்ற சிவபெருமான் முனிவர்கள் பலர் எல்லாம் சேர்ந்து என்னை நோக்கி புன்னை மரங்கள் நிறைந்த வனத்துல வந்து நோன்பு தவம் இருக்கிறாங்க, அந்த இடத்துல நீயும் சேர்ந்து தவம் செய்யணும், உரிய காலம் வரும் பொழுது நான் உங்களுக்கு காட்சி தருகிறேன். பெருமானிடம் விடை பெற்று பார்வதியும் வந்து தவக்கோலத்தோட புறப்பட்ட போது தேவலோக பெண்களும் பணிப்பெண்களும் அனைவரும் அவங்களோட வரணும்னு சொல்லிட்டு முறையிட்டு அம்பிகையுடன் வந்து பசுவுடைய வடிவுல கூட்டமாக அம்பிகையும் வந்து புன்னை மரம் நிறைந்த வனத்துக்கு வந்துறாங்க. அங்க ஊசி முனையில நின்று ஒற்றை காலில் நின்று அம்பிகை கடும் தவம் புரியுறாங்க. அந்த இடத்துல தேவர்கள் முனிவர்கள் ஆனா அம்பிகை எல்லாருமே வந்து கடும் தவம் புரிஞ்சதால அவங்களுடைய வேண்டுதலுக்கு தவத்தை ஏற்றுக்கொண்ட ஹரியும் ஹரனும் ஒரு புறம் வந்து சங்கரனாகவும் மறுபுறம் நாராயணனாகவும் இணைந்து வடிவமாக சங்கர நாராயணனாக இறைவன் காட்சி தரும் நாளை தான் வந்து ஆடி தபசு அப்படின்னு சொல்லிட்டு திருவிழாக கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த ஆலயத்துல பார்த்தீங்கன்னா மூலவர் சங்கரன் நாராயணன் ஒரு புறம் வந்து சிவனாகவும் வலதுபுறம் சிவனாகவும் இடதுபுறம் வந்து நாராயணனாகவும் காட்சி தருவாங்க. ஒரே விக்கிரகத்துல ஒரு பக்கம் நாமம் இன்னொரு பக்கம் வந்து பட்டை போட்டு அடுத்தது இன்னும் சிவனுக்குரிய ஆடைகள் அந்த எல்லாமே வந்து வலதுபுறமும் அதே மாதிரி நாராயணனுக்குரிய ஆடைகள் எல்லாமே வந்து பாதி பாதியா இந்த ஆலயத்துல வந்து போட்டிருக்கிறது ரொம்ப கண்கொள்ளா காட்சியா இருக்கும் பார்க்கறதுக்கே. அந்த வீடியோவையும் அந்த போட்டோவையும் உங்களுக்கு நான் அட்டாச் பண்றேன், அதை நீங்க பாருங்க. பார்த்தாலே அவ்வளோ மெய் சிலிர்க்கக்கூடிய விஷயமாகவே இருக்கும். இந்த ஆலயத்துல வீற்றிருக்கக்கூடிய அம்பிகையுடைய பேரு கோவாகிய பசு கூட்டத்தோட மதிப்பூன்ற அழகிய முகத்துடன் வந்து தவம் செஞ்சதால இந்த அம்பிகைக்கு கோமதி அம்மன் அப்படின்ற பெயராலையும் ஆவுடை நாயகி அப்படின்ற பெயராலையும் அழைக்கப்படுறாங்க. கோமதி அப்படின்ற சொல்லுக்கு பசு கூட்டத்துடன் வந்தது அப்படின்ற பெயரும் இருக்கு. ரொம்ப மூசியின் முனையில வந்து தவம் செய்யணும்னா மதி ஞானமும் அதிகமா தேவை. அதனால மதி ஞானத்தோட நுட்பமா இங்க வந்து தவம் செஞ்சதால இந்த அம்பிகைக்கு அந்த மாதிரியான பெயரும் இருக்கு. வைராகியத்தை குறிப்பா வந்து சொல்லக்கூடிய போற்றக்கூடிய பெயராகவும் இதுக்கு அர்த்தம் எடுத்துக்கலாம். சங்கரன் கோவில் வந்து சிவத்தலமாக இருந்தாலும் இங்க இருக்கக்கூடிய பிரதான தெய்வமாக கோமதி அம்மனே வந்து அருள் பாவிக்கிறாங்க. ஆடி தபசு அன்றைக்கு வந்து அவங்களுக்கு மஞ்சள் நிற ஆடை கட்டி தவ கோலத்துல கோமதி அம்மன் காட்சி தர்றது அந்த வைபவமும் வந்து இங்க நடைபெற்றுட்டு இருக்கு. இந்த அம்பிகையை அந்த குறிப்பா ஆடி தபசு அன்னைக்கு நம்ம வழிபட்டா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இங்க வந்து நம்ம வழிபடும் பொழுது திருமண வரம் கூடி வரும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. அதோட மங்களகரமான வாழ்க்கையை இந்த அம்பிகை நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க, வரங்களாக பொழிவாங்க அப்படின்ற ஐதீகமும் இருக்கு.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.